ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் அம்மனை பூஜித்து நூத்தி எட்டு அம்மன் போற்றி ஸ்லோகத்தை கூறுவதன் மூலம் சகல சௌபாகியங்களையும் பெற்று நலமுடன் வாழலாம் ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் அனுகிரக மாறியே போற்றி ஓம் அல்லல் அறுப்பவளை போற்றி ஓம் அங்குச பாசம் ஏந்தியவளை போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதி பராசக்தியை போற்றி ஓம் இருள் நீக்குபவளை போற்றி ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி ஓம் இடரை களைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் ஈடினை இலாலே போற்றி ஓம் ஈகை மிக்கவளே போற்றி ஓம் உமையவளே தாயே போற்றி ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி ஓம் எட்டு திக்கும் வென்றாலே போற்றி ஓம் ஏகாந்த முத்து மாறியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளை போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் ஓங்காறு ரூபினியே போற்றி ஓம் அவதடமானவளை போற்றி ஓம் கௌமாரி தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி ஓம் கரை சேர்ப்பவளை போற்றி ஓம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியாலே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போற்றி ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் கூடி குளிர்விப்பவளை போற்றி ஓம் கை கொடுப்பவளை போற்றி ஓம் கோல பசுங்கிலியே போற்றி ஓம் சக்தி உமையவளை போற்றி ஓம் சவுந்தர நாயகியே போற்றி ஓம் சித்தி தருபவளை போற்றி ஓம் சிம்ம வாகினியே போற்றி ஓம் சீரெல்லாம் தருபவளை போற்றி ஓம் சீதாள தேவியே போற்றி ஓம் சூலம் ஏந்தியவளை போற்றி உம் செந்தூர நாயகியே போற்றி ஓம் செண்பகாதேவியே போற்றி ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி ஓம் சொல்லின் செல்வியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் தத்துவ நாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவ நாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தர்மம் காப்பவளே போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தாலி பாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தாமரை கண்ணியே போற்றி ஓம் தீமை கலைபவளை போற்றி ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி ஓம் தேசமுத்து மாறியே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நன்மை அழிப்பவளே போற்றி ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் நாக வடிவானவளை போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகா பரணியே போற்றி ஓம் நாணிலம் காப்பாய் போற்றி ஓம் நித்திய கல்யாணியே போற்றி உம் நிலமாக நிறைந்தவளை போற்றி உம் நீராக குளிர்ந்தவளை போற்றி உம் நீதிநீதி காப்பவளே போற்றி உம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி ஓம் நேசம் காப்பவளே போற்றி ஓம் பக்தர் தம் திலகமே போற்றி ஓம் பவளவாய் கிளியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி ஓம் பிச்சையாய் மணப்பவளே போற்றி உம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி ஓம் பீடை போக்குபவளே போற்றி ஓம் பீடோபகாரியே போற்றி ஓம் புத்தி அருள்வாய் போற்றி ஓம் புவனம் காப்பாய் போற்றி ஓம் பூமாரி தாயே போற்றி ஓம் பூவில் உறைபவளே போற்றி ஓம் குரியவளே போற்றி ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி உம் பூசல் ஒழிப்பவளே போற்றி ஓம் மலைவளம் தருவாய் போற்றி ஓம் மங்கள நாயகியை போற்றி போற்றி ஓம் மந்திர வடிவானவளை போற்றி ஓ மழலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்க வள்ளியை போற்றி ஓம் மகமாயி தாயை போற்றி ஓம் முண்டக கன்னியைப் போற்றி ஓ முத்தாள அம்மையைப் போற்றி ஓம் முத்து நாயகியை போற்றி ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி ஓம் வீரபாண்டி வாழ்பவளை போற்றி ஓம் வேம்பில் இருப்பவளை போற்றி ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி